அந்த நாலுல கேது இருக்கும் காலகட்டத்தில இருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா நிறைய சவால்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராக்ரஸை கொடுப்பார். அப்பாவுக்கு இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். தந்தையோடு சிலருக்கு கருத்து மோதல்கள் இருந்திருக்கும், அந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். அப்பாவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. அப்பா அவங்கள நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. அவங்க உங்களுக்கு சில காரியங்களை செய்யணும்னு விருப்பப்பட்டால் அது நடக்கும். இந்த ஏழு எட்டு மாதம் ரொம்ப பர்சனல் லைஃப்பில் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. தெரியாமல் வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத விஷயம் எல்லாம் பர்சனல் தான். உங்கள் மனசுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்கள் தான் உங்கள் ரகசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். ரெட்ரோ ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான நான்கு முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி Sanibhagwan உடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ரொம்பவே ஒரு அற்புதமான வருடமாக தொடங்க காத்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வருஷத்தினுடைய தொடக்க காலத்திலேயே ராசிக்கு ரெண்டுல Guru Bagawan உச்சமடைகிறார். ஸோ மே மாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த குருவினுடைய பெயர்ச்சி என்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த காலத்தை தரக்கூடியதாக இருக்கு. மார்ச்சுக்கு பிறகு வரக்கூடிய Sanibhagwan உடைய சஞ்சாரமும் மிதுன ராசிக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான இடம். பத்தாவது இடத்துல சனி வருதுங்க. ஸோ பத்தாவது இடத்துல பொதுவாக ஒரு பாவ கிரகங்கள் எப்பொழுது உட்கார்ந்தாலும் அந்த ஜாதகனுக்கு ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தும்னு நான் சொல்லுவேன். அப்போ மிதுனத்துக்கு அரசாளக்கூடிய யோகங்கள் கூட ஏற்படுத்தக்கூடிய சூழலை கடவுள் கொடுப்பார். ஸோ அப்போ வேலையில் ஒரு சிக்கலில் மாட்டி தவிச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வேலை கிடைக்கும். பண ரீதியான சிக்கல்களில் தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தும். ஸோ குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன் சார் அப்படின்னு தான் மிதுன ராசிக்காரர்கள் அந்த நாலுல கேது இருக்கும் காலகட்டத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நிறைய சவால்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. ராகு கேது பெயர்ச்சி ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் கடந்திருந்தாலும் கூட அதனுடைய வடுக்கள் மாறாமலே இருந்தது. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராக்ரஸை கொடுப்பார். ஏன்னா ஜென்ம குரு இதுக்கு முன்னாடி இருந்ததுங்க. ஜென்மத்தில் குரு இருந்துச்சுன்னா பொதுவாக சிறைப்பட்ட வாழ்க்கைன்னு நான் சொல்லுவேன். மனச்சிறைக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுடைய உணர்வுகளை கூட வெளியில் யாருக்கிட்டையும் வெளிப்படுத்த முடியாது. மனதளவில் ரொம்ப உடஞ்சு போயிருந்தீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிலாம் பித்து பிடிச்ச மாதிரி சில நாட்கள் உங்களுக்கு நகர்ந்தது உங்கள் மனசாட்சி சொல்லும்.
வெளியில் போனாலும் நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்துட்டா கூட நிம்மதி கிடையாது, எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா சில நேரங்களில் அப்படின்னு கூட நினச்சிட்டு இருந்தீங்க. ஏன்னா பல பேருக்கு நாலில் கேது இருக்கும் பொழுதெல்லாம் வீடே ஒரு சூனியம் வச்ச மாதிரி இருந்திருக்கும். சர்ப்பமனை தோஷத்தை உள்ளடக்கியிருந்த காலகட்டம் அது. ஏன்னா ஒன்று வீட்டுக்குள்ளே சர்ப்பம் புகுந்து வரும், அல்லது வீட்டை சுற்றி மேயிற மாதிரி இருக்கும். அப்படி காரில் போனால் கூட சர்ப்பம் கடந்து போகும், நம்ம கண்ணில் பார்ப்பாங்க மிதுன ராசிக்காரர்கள். அப்படி இருந்த காலம் அதெல்லாம் முருகன் புண்ணியத்தில் மாறிடுச்சு. இப்போ மூணாம் இடத்துல கேது வந்து மறைஞ்சிட்டார். மூணுல கேது மறைஞ்சிருந்து பத்தில் Sanibhagwan வந்திருக்கிறது ஒரு மிகச்சிறந்த பாக்கியத்தை தரக்கூடிய காலகட்டம். அப்போ முக்கியமாக பார்க்கும்பொழுது எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமும் தெளிவான முடிவாக இருக்கும். சார் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக வாங்குவீங்க. சார் ஒரு இடம் பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன் சார், நல்ல இடம் கிட்ட வர மாதிரி இருக்குங்க, ஒரு ஃப்ளாட்டு போய் பார்க்குறோம், ஒரு ப்ளா ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அட்வான்ஸ் கொடுக்குற வரைக்கும் போச்சு, தள்ளி தட்டி நின்றுடுச்சு, வீடு கடைகால் போட்டால் நின்று போச்சு, ஒரு வட்டி வாங்கலான்னு அட்வான்ஸ் கொடுத்தோம் முடியல, அல்லது லோன் எடுத்துகிட்டு அதை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நான் மேற் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக பல விஷயங்களை சக்ஸஸாக கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைச்சு கொடுக்க போகுது. குறிப்பாக புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படக்கூடிய பெற்றோர்களாக இருந்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்ல அனுகூல பிராப்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இந்த வருஷம் இருக்க போகுது. ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க நேரடியாக. ஆறை முதல் பார்வையாக குரு பார்க்கறதுனால எதிரி சத்துரு அந்த போட்டி பொறாமெல்லாம் விலகும். நம்மளை சூழ்ச்சி பண்ணணும்னு நினச்சவங்க, நம்மளை முன்னாடி டு பின்னாடி பேசினவங்க, நம்மளை விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட சேர்ந்து வரக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் இருந்த தடுமாற்றங்கள்லாம் சரியாகும். வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டமே, யார்ட்டையும் கை நீட்ட முடியாமல் போராடணுமே அப்படின்னா கை நிறைய நீங்கள் பணம் வச்சு செலவு பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தில் குரு வந்து உச்சம் அடைகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு உச்சமாகறாருங்க. ஸோ உங்கள் தகுதிக்கேற்பன்றதை விட உங்களுடைய உழைப்புக்கேற்ப உங்களுடைய முயற்சிக்கேற்ப பணம் உங்கள் கையில் வந்து புரளும். அது நூறில் தொடங்கி லட்சத்துலேருந்து கோடி வரைக்கும் நான் சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகளை சந்திச்சிட்டு இருந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக மிதுனராசிக்காரருடைய மன வாழ்க்கை அப்படின்றது ஏதாவது ஒரு ரூபத்தில் விட்டு கொடுத்து போனாதான் சந்தோஷமாக இருந்திருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லலாம். அதுக்கு காரணம் எட்டாம் அதிபதியாக இருந்த சனி வந்து ராகுவினுடைய பிடியில் கடந்த ஒரு ஏழு மாசமாக இருந்தார். இது மூணு வருஷம் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி வந்திருக்கலாம். இந்த ஏழு எட்டு மாதம் ரொம்ப பர்சனல் லைஃப்பில் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. அது அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பர்சனல் லைஃப் இந்த சென்ஸ் உங்கள் மனசுக்கு தெரியாமல் வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத விஷயம் எல்லாம் பர்சனல் தான். உங்கள் மனசுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்கள் தான் உங்கள் ரகசியம். அப்போது அந்த ரகசியமான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் பட்ட வழிகள் எல்லாம் அதிகம். அது கணவன் மனைவி உறவுல தொடங்கி அந்தரங்க வாழ்க்கையில் தொடங்கி நட்பு பழக்க வழக்கங்களை தொடங்கி எல்லாத்துலேயுமே நம்ம அதை அடக்கலாம். அதிலெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அந்த கஷ்டங்கள் அந்த சிரமங்கள் உங்களுக்கு இறைவனுடைய அருளோடு விலகக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகுது. ஒன்பதுல இருந்த சனியும் ராகுவும் விலகிறது வந்து அப்பாவுக்கு இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். தந்தையோடு சிலருக்கு கருத்து மோதல்கள் இருந்திருக்கும், அந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். அப்பாவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. அப்பா அவங்கள நினச்சி சந்தோஷப்படுவாங்க. அவங்க உங்களுக்கு சில காரியங்களை செய்யணும்னு விருப்பப்பட்டால் அது நடக்கும். நீங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் கடவுள் புண்ணியத்தில் அது நடக்கும். அப்பா இல்லாத பிள்ளைகள் தந்தை வழி உறவுகளுக்குள்ள நல்ல அனுகூலங்களையும் நல்ல ஆதாயங்களையும் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். அவங்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமும் சரியாகுங்க. பத்துல சனி வந்திருக்காரு. பத்துல வருஷ தொடக்கத்துல மார்ச்சில் சனி வராரு. முன்னாடி சொன்ன பட்டம், பதவி, பேர், புகழ் எல்லாம் கிடைக்கும்.
வேலையில் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அல்லது வேறு ஏதாவது நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறேன் சார், வேறு கம்பெனி இதை விட நல்ல கம்பெனிக்கு போகணும்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாமும் தானாக தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே வேலையில் உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்களாம் தானாக விலகி போவாங்க. அதுவும் பத்தாம் அதிபதி உச்சம் அடைகிறதுனால இந்த போட்டித் தேர்வுக்கு எழுதக்கூடிய மாணவர்கள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கும். அரசியல்வாதியாக நீங்கள் இருந்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல அனுகூலத்தையும் நல்ல பொறுப்பையும் நல்ல புகழையும் நல்ல பதவியையும் பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தெய்வ வழிபாட்டு காலம், தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வாணிபம், இது அத்தனையும் உங்களுக்கு பல சாதக பலன்களை இறைவனுடைய அருளோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் கொடுக்க காத்திருக்கு. எந்த வழிபாடை செஞ்சால் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை இன்னும் சிறப்பானதாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துர்க்கையினுடைய வழிபாடு, குறிப்பாக ராகு கால வேளையில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கும். அது செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமையில் செய்யலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் செய்யலாம். இந்த துர்க்கை கோயிலுக்கு விளக்கேற்ற முடியலைனாலும் மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த துர்க்கை கோயில் ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் மனமுருக இறைவனை பிரார்த்தனை பண்ணி அந்த அம்பாளுக்கு ஒரு ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி உங்கள் கையால் ஒரு புஷ்பத்தை வாங்கி அந்த சாமிக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த அடிப்படையில் போகும். எந்த விஷயங்களில் மிதுனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொன்னால், மூணில் கேது வந்திருக்கு. மூணுல கேது இருக்கிறது பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ணன் தம்பிக்குள்ளே கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மூன்றாவது நபர்களை நம்பி எந்த பெரிய முக்கிய முடிவு எடுக்காதீங்க. ரொம்ப அதீதமான அட்டாச்மெண்ட்டை தேர்ட் பார்ட்டிஸ் மேலே வைக்கிறது ரொம்பவே தப்பு. அந்த மூணுல கேது அப்படி இல்லைன்னா பெரிய வழிகளை தரக்கூடியதாக இருக்கும். இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவில் வெற்றி பெறும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arunkumar. நன்றி, வணக்கம்.